அக்டோபர் 15ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 37:2. என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது என்பதே. இதை குறித்து சற்று தியானிப்போம். உலர்ந்த எலும்புகள் என்பது ஆவி பிரிந்து சரீரம் அழிந்து எலும்பின் ஈரம் காய்ந்து எல்லாம் முடிந்தது என்பதை பிரதிபலிக்கும் விதமாக எலும்பும் உலர்ந்து போயிற்று. இங்கே குறிப்பிடப்படும் பள்ளத்தாக்கு என்பது உறுதியாக கட்டப்பட்டிருக்கிற கல்லறைகளை குறிக்கிறது. ஆகவே இதை கல்லறை பள்ளத்தாக்கு என்றும் குறிப்பிடலாம். சரி, கர்த்தர் ஏன் இந்த கல்லறை பள்ளத்தாக்கில் உள்ள உலர்ந்த எலும்புகளை சுற்றி தீர்க்கதரிசியை நடக்க பண்ணினார் என்பதையும் ஆவியானவர் ஒத்தாசையோடு சிந்திப்போம். ஆவியானவர் தம்முடைய ஆளுகையை தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிற இடத்தில் அந்த எல்லையை சுதந்திரிக்க தம்முடையவர்களை சுற்றி நடக்க பண்ணுவார். ஆபிரகாமிடம் கர்த்தர் ஆதியாகமம் 13:17 நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். இதை போலவே பலம் வாய்ந்த எரிகோ கோட்டையை தகர்க்க கர்த்தர் இஸ்ரவேலரை பட்டணத்தை சுற்றி நடக்க பண்ணும்படி யோசுவாவிடம் கட்டளையிடுகிறார். ஆகவே யோசுவாவும் யோசுவா 6:7 ஜனங்களை நோக்கி பட்டணத்தை சுற்றி நடந்து போங்கள் என்றான் என்றே வேதம் கூறுகிறது. ஆம், கர்த்தர் தம்முடையவர்களிடம் பட்டணத்தையோ தேசத்தையோ பள்ளத்தாக்கையோ சுற்றி நடக்க பண்ணுகிறார் என்றால் அவர்களுக்கு அதை சுதந்திரமாக்கி அவர்களை கொண்டு அந்த பகுதியை ஆளுகை செய்து தம்முடைய வல்லமையை அந்த இடத்தில் வெளிப்பட செய்து உடைக்க வேண்டியவைகளை உடைத்து தகர்க்க வேண்டியவைகளை தகர்த்து தம்முடைய மகத்துவத்தை வெளிப்படுத்துவார். அவ்வாறே இந்த மரண இருள் நிறைந்த கடினமாய் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற இந்த கல்லறை பள்ளத்தாக்கை உடைத்து தம்முடைய உயிர்ப்பிக்கிற வல்லமையை வெளிப்படுத்தவே தீர்க்கதரிசியை அதை சுற்றி நடக்க பண்ணினார். ஆம், நம் கால் படும் இடமெல்லாம் கர்த்தருக்கு சொந்தமாகட்டும். ஆமேன், அல்லேலூயா.